Okay pastor.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை ரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே மற்றும் நல்ல காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. ரோமர் 1ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ளே கர்த்தரை விசுவாசிக்கிற அந்த விசுவாசம் இருக்கும் என்று சொன்னால் அந்த விசுவாசம் நம்மை வாழ வைக்கும் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. லூக்கா 7ஆம் அதிகாரத்துல நாம் ஒரு நூற்றுக்கு அதிபதியை குறித்து நாம் வாசிக்கிறோம். இந்த மனுஷன் யூதன் கிடையாது, ஒரு அந்நியன், ஒரு கிரேக்கன். இந்த மனுஷன் சுகவீனமாய் இருக்கக்கூடிய தன்னுடைய வேலைக்காரனை ஆண்டவராகிய இயேசு வந்து சுகமாக்கும்படியாய் அவரை வருந்தி கேட்கும்படியாக சில மனுஷரை அவர் அனுப்புகிறார். என்ன நடக்கிறது? அவர்கள் வந்து அவரிடத்துல வேண்டி கேட்டுக்கொள்ளுகிறார்கள், ஐயா வந்து நீங்க அந்த வேலைக்காரனை சுகமாக்கணும் என்று சொல்லி. அவர் போய்கொண்டிருக்கும் பொழுது அவர் என்ன நினைத்தாரோ தெரியாது, மறுபடியும் ஒரு சிலரை அனுப்புகிறார். இவர் வந்துகிட்டே இருக்கிறார், வீட்டுக்கு அழைப்பை ஏற்று வந்து கொண்டிருக்கிறார். கிட்ட போன உடனே மறுபடியும் ஒரு சிலரை அனுப்பி அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீங்க வருத்தப்பட வேண்டாம், நீர் என்னுடைய வீட்டுக்குள்ளே பிரவேசிக்க என் வீட்டுக்கு தகுதி கிடையாது, உம்முடைய முகத்தை வந்து நான் பார்க்க எனக்கு தகுதி கிடையாது, ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், உம்முடைய வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன். நீர் இருக்கிற இடத்துல நீர் இருக்கலாம் ஆண்டவரே, என்னுடைய வேலைக்காரன் என் வீட்டிலே இருக்கட்டும், நீர் உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை அனுப்புங்க, ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் என்று சொல்லி அவன் சொன்ன உடனே இயேசு அவனுடைய விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டார் என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அதை கேட்டு இயேசு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு தமக்கு பின் செல்லுகிறவர்களை பார்த்து சொல்லுகிறாராம், பின்னாக திரும்பி சொன்னாராம், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை, காணவில்லை என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். அதாவது இந்த வார்த்தை யாரை பார்த்து சொல்லியிருப்பாரு? அவர் திரும்பின உடனே அவருக்கு பின்பதாக முன்வரிசையில் இருந்தது அவருடைய சீஷர்கள் தான். அப்போ அந்த சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் பார்க்கவில்லை என்று சொல்லி. அவருடைய விசுவாசத்தை குறித்து ஆண்டவர் எந்த அளவுக்கு ஆச்சரியப்படுகிறார் என்பதை பாருங்க. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வேலைக்காரனை பிழைக்க வைத்தது எது என்று சொன்னால் அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம். எனவே எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்க வேண்டும், கர்த்தருடைய வல்லமை நாம் விசுவாசிக்க வேண்டும். அந்த விசுவாசம் உண்மையாக உங்களையும் என்னையும் அது வாழ வைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரை விசுவாசிப்போமாக. எந்த நிலையிலே நீங்கள் இருந்தாலும் கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது, அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த வார்த்தை உங்களை வாழ வைக்கக்கூடியதாக இருக்கிறது. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க, அந்த ஒரு வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன், அந்த வார்த்தை என் வேலைக்காரனை வாழ வைக்கும் என்று சொல்லி சொன்னான். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், அதே போல மரிக்க கிடந்த அந்த வேலைக்காரனை கர்த்தருடைய ஒரே ஒரு வார்த்தை, பிழைக்க வைத்தது, அவனை வாழ வைத்தது. இன்றைக்கு அந்த வேலைக்காரனை பிழைக்க வைத்த அதே வார்த்தை இன்றைக்கு உங்களையும் அது பிழைக்க வைக்க ஆயத்தமாக இருக்கிறது, உங்களை வாழ வைக்க ஆயத்தமாக இருக்கிறது. ஆனால் நீங்களும் நானும் கர்த்தருடைய வார்த்தையை, கர்த்தரை விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது நாம் நிச்சயமாக விசுவாசத்தினாலே நாம் பிழைக்க முடியும். ஜெபிப்போமா? இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக அந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஐயா. விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உறுதியாய் விசுவாசிக்கக்கூடிய கிருபையை தாங்க தகப்பனே. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நாங்கள் உம்முடைய வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கும் பொழுது அந்த வார்த்தை எங்களை வாழ வைக்கும், அந்த வார்த்தை எங்கள் சூழ்நிலையை மாற்றும் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறபடி தகப்பனே ஆண்டவரே, நாங்கள் அப்பா ஸ்தோத்திரம் உம்முடைய வார்த்தையை விசுவாசிக்க, அதன் மூலமா நாங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் இந்த கிருபை கொடுத்து நடத்தும்படியாய் இயேசுவின் இன்ப நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.